தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலாயத்தில் நடைபெறும் சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணத்தைக் காண தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் உட்பட உலகத்தில் வாழும் அனைவரும் கைலாயத்தில் கூடியதால் பூமியின் வடபாகம் தாழ்ந்து தென்பாகம் உயர்ந்தது. சிவபெருமான் அகத்தியரை அழைத்து பூமியை சமநிலைப்படுத்த தென் திசையை அடையுமாறு கூறினார். அகத்தியர் சிவபெருமானிடம், உலகமே தங்களின் திருமணத்தைக் காண இங்கு இருக்கும்போது நான் மட்டும் தென் திசை சென்றால் தங்களின் திருமணத்தை எவ்வாறு காண இயலும் என்ற தனது மனவருத்தத்தைக் கூறினார். அதற்கு சிவபெருமான், நீ இருக்கும் தென் திசையிலேயே உனக்கு திருமணக் காட்சி கிடைக்கும், மேலும் நீ விரும்பும் தலங்களில் உனக்கு திருமணக் காட்சி கிடைக்கும் என்ற வரத்தைக் கொடுத்தார். விநாயகர் அருளால் அகத்தியரின் கமண்டலத்தில் இருந்த நீர் காவிரியாக பாய்ந்தோடியது. அகத்தியர் காவிரி செல்லும் வழியில் இருந்த பல சிவாலயங்களையும் தரிசித்து வந்தார். இந்த இடத்தில் வாதாபி, வில்வலவன் என்ற இரண்டு அரக்கர்கள் வாழ்ந்து வந்தனர். இவ்வழியாக செல்லும் சிவனடியார்களை இந்த இரண்டு அரக்கர்களும் சிவனடியார் தோட்டத்தில் சென்று தங்களது இல்லத்திற்கு வந்து உணவருந்து செல்லும்படி அழைப்பார்கள். அவ்வாறு வரும் சிவனடியார்களுக்கு வாதாபி என்ற அரக்கனை உணவாக மாற்றி வில்வலவன் கொடுப்பான். அவர்கள் உண்டபின் வாதாபியை வில்வலவன் அழைப்பான். அப்பொழுது உண்டவரின் வயிற்றைக் கிழித்துக் கொண்டு வாதாபி வெளியே வருவான். இவ்வாறு சிவனடியார்களைக் கொன்று அவர்களை உண்டு வாழ்ந்து வந்தனர். அகத்தியர் இந்த வழியாக செல்லும் போது அகத்தியரிடம் முன்பு போலவே சிவனடியார்கள் தோற்றத்தில் சென்று உணவருந்து அழைத்தனர். அகத்தியருக்கும் அவ்வாறே வில்வளவன் வாதாபியை உணவாக்கி அளித்தான். அகத்தியர் உணவை உண்ட பின் சிவமந்திரம் கூறி சிவார்ப்பணம் என்று வயிற்றை தடவுகிறார். இதனால் வாதாபி ஜீரணமாகிறான். வாதாபி வராததால் கோபமுற்ற வில்வலவன் அகத்தியரிடம் சண்டையிடுகிறான். அகத்தியர் வில்வலவனை தனது தர்பாசனத்தில் உள்ள தர்ப்பையை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரத்தால் அழிக்கிறார். இதனால் ஏற்பட்ட தோஷம் நீங்க சிவபூஜை செய்வதற்காக இங்குள்ள ஆற்றின் மணலில் சிவலிங்கம் அமைத்து தனது ருத்ராட்ச மாலையை அணிவித்து 12 நாட்கள் பூஜை செய்கிறார். 12 நாட்கள் முடிந்த நிலையில் சிவலிங்கத்தை ஆற்றில் கரைப்பதற்காக எடுக்கும்போது சிவலிங்கத்தை எடுக்க இயலவில்லை. தாம் இங்கேயே இருந்து அருள் பாலிக்க விரும்புவதாக சிவபெருமான் அசரீரியாக உரைக்க அகத்தியர் வணங்கி இங்கிருந்து விடைபெறுகிறார். அகத்தியரின் பூஜை நிறைவுற்ற தினமான சித்திரை 1ஆம் நாள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அகத்தியர் அமைத்த லிங்கம் என்பதால் அகத்தீஸ்வரர் என்றும், ஆற்றின் நடுவே அமைந்த லிங்கம் என்பதால் nattatreeswarar என்றும் அழைக்கப்படுகிறது. அம்பாள் அன்னபூரணி. இங்குள்ள முருகன் நட்டாற்று முருகன் என்று பெயருடன் உள்ளார். இந்த கோவிலின் தலமரம் ஆத்திமரம். இந்த மரத்தின் கீழ் உள்ள சிவந்த நிறம் கொண்ட விநாயகர் ஆத்தி விநாயகர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். சுந்தர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். சோழ அரசர்களால் பராமரிக்கப்பட்டு நிபந்தங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாம் ராஜேந்திரன் ஆட்சி காலத்து கல்வெட்டும் இங்கு உள்ளது. இந்த கோவில் மண் தலமாகவும் இந்த கோவிலைச் சுற்றி உள்ள கொக்கராயன்பேட்டை பிரம்மலிங்கேஸ்வரர், முளசி முக்கண்ணீஸ்வரர், சாத்தம்பூர் வல்லாளீஸ்வரர், காலமங்கலம் மத்தியபுரீஸ்வரர் ஆகிய 4 ஆலயங்களும் சேர்ந்து பஞ்சபூத தலங்களாகவும் அறியப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காங்கேயன் பாளையம் என்ற ஊரில் காவிரி ஆற்றின் நடுவே அமைந்துள்ளது. இவ்வாலயம் கந்த புராணத்தில் ஸ்வேத மலை என்றும் ஓங்கார வடிவில் அமைந்துள்ளதாகவும் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கூறியுள்ளார்.